அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு மனிதனுடைய அன்றாடைய செயல்பாடுகள் ஒன்று இருக்கு. அந்த அன்றாடைய செயல்பாடுகள் நம்ம இப்ப பேச ஆரம்பிக்க ரெண்டாம் பாவம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் பாவம் வேலை செய்யும் போது சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சந்திரன் எந்த இடத்துல இருக்குதோ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப லக்கணம் தான் இயக்கம். நம்முடைய லக்கணம் ரெண்டாம் பாவத்தை இயக்குகிறது. ரெண்டாம் பாவம் இயங்கியவுடன் வந்து என்ன சந்திரன் எந்த இடத்துல இருக்கு, ஏன்னா சந்திரன் தான் எடுத்து கொடுக்குறாரு சப்ஜெக்டை. வந்து இப்ப பேசிட்டே இருக்கோம். இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய லக்கணம் சேர்ல உட்காந்துருக்கு. அதுக்கு தக்கன ஒரு சவதானமா நல்லா வந்து ஒரு செட்டிங்ஸ் அமைச்சுக்கிட்டு சுகமாக உட்காந்து வாய் பேசுது. அஞ் சந்திரன் எங்க இருக்கோ அந்த இடத்துல இருந்து அது செயல்பாடு நடக்கும். சந்திரன் தான் சிந்தனை, சிந்தனைக்கு காரத்துவம் உடையவன். அந்த சந்திரன் வந்து சிந்தனைக்கு காரத்துவம் உடையவனாக இருக்கின்ற காரணத்தினால் அவன் அங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். திடீர்னு வந்து பேசிட்டு இருக்கிற ஒருத்தன் வந்து ஸ்டக் ஆனான், ஸ்டக் ஆகி அப்படியே ஸ்தம்பிக்கான என்ன நடக்கும்னா, உங்களுடைய லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கு, சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரம் உங்களை வந்து எப்பயுமே கேளு எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா உங்களை மூச்சை நிறுத்துகின்ற நட்சத்திரம். இப்படி ஒரு ஒண்ணு இருக்குதா? உண்மையாவே இருக்கிறது. லக்கணத்தை லக்கண லக்கணத்தை லக்கண புள்ளிக்கு ஒரு நட்சத்திரமும் ராசி புள்ளிக்கு ஒரு நட்சத்திரமும் அது இன்று வரை வந்து என்ன சொல்றான்னா மென்மையாக டீல் பண்ண டீல் பண்ண அது ஒண்ணும் செய்யாது. அதற்கு எதிரான சக்திகள் வரும்போது லக்கணத்தை டென்ஷன் ஆக்கி விட்டுரும், சிந்தனையை வந்து கட் பண்ணி விட்டுரும். சிந்தனை என்பது சந்திரன், மனம் என்பது சந்திரன். அப்ப இப்படியெல்லாம் இருக்குதா? இது ஜோதிடத்தோடைய ஒரு தன்மை. அப்ப ஏன் சந்திரனையும் லக்கணத்தையும் நாம் எதற்காக ரொம்ப வந்து நம்ம ஜோதிடத்துல வந்து ரொம்ப வந்து பெருசா எடுத்தாங்க அப்படிங்கறது எல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. சந்திரன் என்பது மனோநிலை, மனம். இப்ப பேச உட்கார்ந்துருக்குன்னு அந்த மனம் ஓகே ஆனா தான் பேச உட்கார முடியும். மனம் ஓ ஓகே ஆயிடுச்சுன்னா பேசிடலாம். மனம் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும். உடல் எப்பயுமே கிராமத்துல சொல்லுவாங்க, மனம் ஒத்துழைச்சா உடல் ஒத்துழைக்க மாட்டேக்கையா, உடல் ஒத்துழைச்சா மனம் ஒக்க ஒத்துழைக்க மாட்டேக்கையா அப்படின்னு ஒரு பழமொழி இன்றும் உண்டே. மனமும் மனம் என்று சொல்லக்கூடிய இதுவும் உடல் என்று சொல்லக்கூடிய இதுவும் ஒரு சேர. மனம் என்பது ஆன்மா, மனம் என்பது ஆன்மா, உடல் என்பது சந்திரன். இது ஒத்துழைக்கணும், ரெண்டு பேர் ஒத்துழைக்கணும். நடக்கணும்னு ஆசையா இருக்கு, அது வந்து ஆன்மா. நடந்துட்டு வரலாமே அப்படின்ட்டு. கால் வலிக்குது எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை. அப்ப இதை எப்படி சால்வேஷன் பண்றது? இப்ப லக்கணம் தயாராகிறது, ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடியதும் தயாராகணும். ஏன்னா முகம் வந்து கண்ணு கண்ணு வந்து பார்த்து வண்டியில போறதாக இருந்தாலும் சரி, கார்ல போறதாக இருந்தாலும் சரி, டிரைவர் ஒழுங்கா ஓட்டுறானான்னு பாக்குறதும் ரெண்டாம் பாவம் தான். நம்மளுடைய எண்ணங்கள் சார்ந்த விஷயங்கள் சந்திரன் வேலை ஆரம்பி வேலை வேலை ஆரம்பிச்சிடும். லக்கணம் ரெண்டாம் இடம், சந்திரன் நின்ற இடம். உங்களுக்கு எந்த இடத்துல சந்திரன் நிற்குதோ அந்த இடம் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மூணு வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு கிளம்புனோடனே செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப இதுல ஏன் பிரச்சனை வருது, பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, இந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்கள் யாரு, எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத எவ்வளோ மைண்ட் அவுட்டா கவனிங்க. அதாவது வந்து ஒரு லக்கண புள்ளிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், சந்திரனுடைய புள்ளிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம். இதை எப்பயுமே நீங்க வந்து கவனத்திலேயே கொண்டுகிட்டு வரணும், கவனத்துல கொண்டு வரணும். இப்போ ஒருத்தர் மேச லக்கணம், ஒருத்தர் மேச லக்கணம் மேச லக்கணம் ஆனா பரணி நட்சத்திரத்துல லக்கண புள்ளி இருக்குது. அதே சமயத்துல அந்த பரணி நட்சத்திரத்துல லக்கண புள்ளி இருக்குதுங்கும் போது பரணிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், பரணிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அப்ப பரணிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரேவதி, பரணிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் ரேவதி. இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்து பரணி நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் இவர்கள் இலகுவாக கோபப்படுகின்ற தன்மை இவர்களுக்கு படக்குன்னு வந்துடும். இலகுவாக பரணி அப்படின்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதத்துல போய் லக்கண புள்ளி உட்கார்ந்துருச்சு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, பேசும்போது இவன் டென்ஷன் ஆயிடுவான். இவனை கோவப்படுத்துவது ஈஸி, கோவப்படுத்துவது ஈஸி. அப்ப கோவப்படுத்தி என்ன சொன்னான்னா மனம் சஞ்சலம் ஆயிரும். அதே மாதிரி அதுல சமாதானம் ஆகி அல்லது சமாதானம் ஆகாமல் இல்ல சுமூகமா போயிருவோம் எதுக்கு அப்படிங்கிறதை சந்திரனுக்கு இருபத்தி ஆறா சந்திரன் என்ற புள்ளிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் தான் அதை தீர்மானிக்கும். வேகத்தை தூண்டி விடுவதை இவன் தூண்டி விட்டுருவான். அதே சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் முடிவு பண்ணும். மனம் தானே, சரி கோவப்பட்டோம், சரி சாரி வேண்டாம், சரி சொல்லுங்க சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடியதை உண்டாக்குவது சந்திரன் தான். அதுக்கு இருபத்தாறாவது நட்சத்திரம் தான் அந்த வேலையை செய்யும். இல்லை இவன் மயிராண்டி கிடக்கான் போடா அப்படின்னு சொல்லுவதும் அவன்.
இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், கரெக்டா நான் சொல்றது வரும். லக்கணம், பேச்சு, முகம், ரெண்டாம் இடம், சந்திரன், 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 இவர்களுடைய செயல்பாடுகள் யார் கண்ட்ரோலுக்குள்ள இருக்குது? லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிற இருபத்தி ஆறாவது நட்சத்திரமும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற இருபத்தி ஆறாவது நட்சத்திரமே நம்முடைய வாழ்நாளில் மனச்சஞ்சலங்கள், போராட்டங்களை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறது. இதை நல்லா நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். அப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். இன்னொரு உதாரணம், ஒரு நண்பர், நண்பருடைய ஜாதகம் மிதுன லக்கணம். மிதுன லக்கணம், லக்கண புள்ளி மிருகசீரிடம் மூணாம் பாதம். மிருகசீரிடம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் வந்து கார்த்திகை. இந்த கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். அவருடைய சந்திரன் எங்க இருக்கு அப்படின்னா கன்னியில இருக்கு. கன்னியில எதுல இருக்குது? சித்திரை இரண்டாம் பாதத்துல இருக்குது. அப்ப இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆஹ் சித்திரை, சாரி உத்திரம், உத்திரம். அப்ப அந்த உத்திரத்தோடைய கண்ட்ரோலு சந்திரன் வச்சிருக்கு. சந்திரனுடைய கண்ட்ரோல் உத்திரத்திற்கிட்ட போயிடும். அதே சமயத்துல லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுன லக்கணத்திற்கு மிருகசீரிட நட்சத்திரத்தில் ஒன்னாம் பா மூ மூணாம் பாதத்தில் வந்து லக்கண புள்ளி இருக்கிற காரணத்தினால அந்த கண்ட்ரோல் யார்கிட்ட போகும் அப்படின்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்திட்ட போயிடும். கார்த்திகை நட்சத்திரத்திட்ட போயிடும். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்திட்ட போய் இவங்க இந்த பக்கமும் என்ன சொல்றாங்கன்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரம், இந்த பக்கம் சூரியனுடைய நட்சத்திரம். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா முதல் சூரியனுடைய நட்சத்திரம் லக்கணத்திற்கு புள்ளிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கின்ற சூரியனுடைய நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்றது. அதே சமயத்துல சந்திரனுக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த உத்தர நட்சத்திரம் புதன் சாபம் பெற்றது. அப்ப இவரை போட்டு வந்து என்ன சொல்றான்னா ஒரு பக்கம் செவ்வாய் வந்து ஒரு துன்பத்தை கொடுத்துருவானா அப்படிங்கிற பேஸ் பண்ணியே இருக்கணும், இந்த பக்கம் புதன் வந்து துன்பத்தை கொடுத்துருவானாங்கிற பேஸ் பண்ணியே இருக்கணும். அப்ப செவ்வாய் என்பது என்ன சொல்றான்னா இலகுவாக கெட்ட பேரை வாங்கக்கூடிய செவ்வாய் என்பது கார்த்திகை நட்சத்திரமா இருந்தால் சூரியனுடைய அமைப்பு செவ்வாய் என்பது இலகுவான கெட்ட பேர் வாங்கிடுவாங்க.
ஆமா, புதன் என்பவன் என்ன சொல்றான்னா வந்து இலை நடிக்கிறான்டா அப்படின்றவாங்க. புதன்னா நடிப்புக்கு காரகன் அப்படின்றவாங்க. அப்ப இப்படியெல்லாம் பார்த்து எடுக்கணும். அப்ப எல்லா மனிதனும் தான் பேசும்போது தான் பேசும்போது என்ன பொசிஷன்ல இந்த ரெண்டு கர்மாவை நீங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரத்தையும் சந்திரனுடைய இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் தான் அன்றாட நிம்மதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப இது நூறு பெர்சன்ட் உண்மை. இப்ப நான் வந்து என்னுடைய ஒரு இதை சொன்னேன்னா, எனக்கு வந்து என்ன சொன்னா, ஒரு பக்கத்தில் வந்து லக்கணத்திற்கு வந்து என்ன செய்ய இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் வந்து சித்திரை, சித்திரை ராசிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திராடம். அப்ப இந்த சித்திரைக்கு உண்டான சுக்கிரன் என்ன செய்வாருன்னா, மென்மையான நபர்கள் கொஞ்சம் அனுசரணையான பெண் தன்மையோடு, பெண் தன்மைனா பணிவோடு பேசினா, பெண் தன்மைன்னா அதுக்காக தவறா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அனுசரணையா பேசினா நான் வந்து என்ன சொல்றேன், நல்லா பேசிடுவேன். அதே சமயத்துல சந்திரனுக்கு இருபத்தி சந்திரனுடைய புள்ளிக்கு இருபத்தாறாவது நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு உண்டான குரு ஆதிபத்தியத்தோடு மதிப்பு கொடுத்து பேசினேன் பேசுனாங்கன்னு வைங்க, நான் வந்து என்ன சொல்றேன்னா அவர்களுக்கு அனைத்து விதமான அவன் காசு கொடுக்காம கொடுக்கல, அவன் பரிகாரத்துக்கு வாரான் வரல, இது இந்த நட்சத்திரத்துக்கு இப்படி இருக்கும், நீ போய் என்னென்ன பண்ணிக்கோ, இது இது வந்து அப்படின்னு நான் சொல்றதுல வந்து அந்த ஸ்ட்ரெச்சர்லயே அவனுக்கு இருபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து கர்மாவை சரி பண்றதுக்கு சொல்லிடுவேன். அப்ப இதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மென்மையான ஒரு அமைப்புகளை வந்து நமக்கு கொடுக்கிற மாதிரி வந்து பேசினால் இன்று வரை அப்ப என்ன சொல்ல, ஒரு பக்கம் சுக்கிரன் ஒரு பக்கம் குரு எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு மனிதனை ஒரு பக்கம் சுக்கிரனாகவும் ஒரு பக்கம் குருவாகவும் மதிக்கப்படும் போது நான் பிறருக்கு என்ன பொசிஷனை கொடுக்கிறேன் என்று சொன்னால் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டி விடுவேன். என்னுடைய உண்மையான அமைப்பு தான். என்கிட்ட மென்மையாக இருக்கணும், என்கிட்ட அதிகாரம் பண்ணக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, பணம் கொடுக்கன்ட்டு நினைச்சிட்டு நீங்க பெருமையா நினைக்க கூடாது. குரு என்று சொல்லக்கூடியவர் எப்பயுமே என்ன சார் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பார். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வாழ்ந்தா தாண்டா உன் கூட வேணும், வாழலைன்னா உன்கிட்ட கூட என்னடா அப்படின்ட்டு பொம்பளை வந்து என்ன சொல்றான்னா, புருஷனை மதித்து வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய இயல்பான மனோநிலை இருந்தால் தானே சுக்கிரன் வந்து வாழ முடியும். எனக்கு வேண்டாம், என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டான்னா கோர்ட்டே அவளுக்கு தான். அவள் முடியாது என்று சொல்கிறாய் சொல்கிறாள், நீ வந்து உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, சரி டைவர்ஸ் கொடுத்தா அனுப்பியிருக்க அப்படிங்கிறதான பெண்ணோட நிலைமை. அப்ப அந்த ஒரு ஆதிபத்தியத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட சாதித்தவர்கள் பூரா உனக்கு நாலு தடவை வந்து திரும்ப திரும்ப பிளீஸ் சார் அப்படின்னா கண்டிப்பாக இறக்கப்பட்டுருவேன். ஏன்னா தேவகுரு அசுரகுரு தான் நமக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் நிக்கிறாங்க. நான் இதனால மனச்சஞ்சலங்கள் கஷ்டங்கள்லாம் படலை அப்படின்லாம் நீங்களாம் நினைக்க யாரும் நினைக்க வேண்டாம். அது கர்மா. ஒரு பக்கத்துல வந்து என்ன சொல்றான்னா லக்கணத்திற்கு தே அசுரகுரு வந்து என்ன சொல்றான்னா வந்து விவகாரம் பண்றவராக இருக்காரு. அப்ப அசுரகுருவோட போய் வந்து என்ன சொல்றானா, அசுரகுருவிட்ட போய் வந்து என்ன சொல்றான்னா, அவன் சொன்ன மாதிரி பெரிய அசுரகுரு என்று சொன்னா பெரிய சிங்கம், சிங்கம் மாதிரி எலி போய் விளையாண்டுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா வரும். அதே சமயத்துல தேவகுரு ஆதிபத்தியமுடைய ஒரு நட்சத்திரத்திட்ட போய் வந்து நீங்கள் இருக்கும்போது எப்படி இருக்கணும், இதுதான் தேவகுரு அசுரகுரு ஆதிபத்தியம். நம்மளுடைய எப்பயுமே வந்து என்ன சொன்னா காசு என்பதும் கராரா இருக்கும், அதே சமயத்துல வேலை என்பதும் கராராக இருக்கும். எதற்கும் வந்து என்ன சொன்ன இது போனால் போனால் போகட்டும், அதை பத்தி பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற இந்த தேவகுரு அசுர தன்மையிலே வந்து இன்று வரை என்னுடைய பேச்சு இருக்கும், என்னுடைய அமைப்பு இருக்கு. இதை பெருமைக்காக சொல்லலை, இது எனக்கு வந்து கஷ்டமா தான் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் பிறந்த அமைப்பை வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்மளா மாத்திக்கிட முடியுமா? மாத்திக்கிட முடியாது. நானும் நினைக்கிறேன், இன்னைக்கு பேச வந்து ஜாதகத்தை எடுத்தோம்னா அந்த ஜாதகத்தை எடுத்தவங்க கொஞ்சம் அனுசரணையாக நம்ம நம்ம நம்மளுடைய தோதுக்கு போயிட்டாங்கன்னா எப்படி நல்லா அழகா பேசி வந்து ஆஹ் போதுமா முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு முடிப்பேன். அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும். நீங்க எல்லாம் நினைச்சு நேற்று ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ஜோசியமே பார்க்க தெரியாது அப்படின்ட்டு. ஆமாண்டா, ஜோசியமே பார்க்க தெரியாதவன் பல கோடி ரூபாய்கள் சம்பாத்தியம் பண்ணி மூணு குழந்தைகளை வந்து உச்சாணி கொம்பு கொண்டு ஏத்தி விட்டு எல்லாரும் கிரீன் சைன் போட வச்சு எல்லாரும் மாசம் வந்து என்ன சொன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கின எனக்கும் ஜோசியம் பார்க்க தெரியாதா? என் பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா, பேங்க்ல நான் லோன் வாங்கலடா படிக்க வைக்கிறதுக்கு, இதாண்டா நான் ஜோசியம் படிச்சதோடைய பெருமை. ஆமா, உண்மையை சொல்ல போனா என்னுடைய குழந்தைகளுக்கு நான் பெரிய படிப்பு தான் படிக்க வச்சேன். யாருக்குமே பேங்க்ல போய் லோன் வாங்கல வாங்கல.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? குழந்தைகள் படிச்சு வரும்போது என்ன செய்யும், எந்த கடனும் கிடையாது. இன்னைக்கு மேல் படிப்பு படிச்சு சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த கடனும் கிடையாது, எந்த சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கு நான் பேடன் வைக்கல. எங்க இருந்து வந்ததுன்னா இந்த ஜோதிடத்துறைக்குள் கிடைத்த அற்புதமான வந்து என்ன சொன்ன பொக்கிஷம் எனக்கு கிடைச்சது, குபேர சம்பத்து. அதனால எனக்கு ஜோசியம் அந்த ஆள் வந்து என்ன சொல்றான்னா, அவன் வேற ஒண்ணும் இல்லை, சித்தர் வசிய மந்திரத்தை ஓசிக்கு கேட்கான் முண்டா முட்டா பையன். சித்தர் வசிய மந்திரத்தை ஓசிக்கு முட்டா பையன் நீ கேட்டேன்னா, ஏன்னா நான் எத்தனை வருஷம் அதை கண்டுபிடிக்கிறதுக்காச்சு, அதை ஒரு சக்கரத்தில் வந்து இறக்கணும். முதல்ல சித்தர் வசியத்திற்கு உண்டான ஒரு சக்கரம் இருக்கிறது. ஏப்பா நாச்சு வந்து என்ன சொன்னா அந்த சக்கரத்தை போட்டு காமி, அது தெரியாது. சரி, அந்த சக்கரத்தை கண்டுபிடிச்சிட்டாலும் அது மேல வந்து எந்த சாமியை வச்சு வழிபாடு பண்ணணும் அது தெரியாது. எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு கொடுத்துருங்க. ஆமா என்கிட்ட இருக்கு, வா, உன் ஜாதகத்துல அந்த அனுகிரகம் இருக்கணும் சித்தர் வசியம் பண்ணது. சரி வா, சித்தர் வசியம் பண்ணி நீ என்ன கேட்க போற? உன் பொட்டாட்டி பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நீ கோடீஸ்வரனாலும் தொழில் சிறப்பா இருக்கணும், நான் போனதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சு நீ சம்பாதிப்பதற்கு நான் விதையாக இருக்கணும். ஆனால் நான் கேட்ட காசு தர மாட்டேன்னா ஓசிக்கு வந்து என்ன சொன்னா, தெருவில் கிடக்கிற மலத்தை நாய் தின்பது கணக்கா நீ திங்க வர, இது என்ன தெருவில் கிடக்கிற மலம்னு நினைச்சியா? கல்விடா. எவ்வளவு தைரியம் இருந்தா வந்து என்ன சொல்றான்னா வந்து நீ வந்து எழுதுற, உனக்கு தைரியம் இருக்கா போன் நம்பரை போடுவதற்கு? உனக்கு சித்தர் வசிய மந்திரம் நான் கொடுக்கணுமாக்கா? அப்ப சித்தர் வசிய மந்திரம் வாங்கணும்னா சின்ன விஷயம் கிடையாது. ஆமா, காலேஜில் போய் வந்து டாக்டர் சீட் வாங்கணும்னா போங்க பாப்பா. ஸ்கூல்ல வந்து என்ன சொல்றான்னா சாதாரண எல்கேஜிக்கு வந்து என்ன வருஷத்துக்கு பதினையாயிரம் ரூபாய் கட்ட சொல்றோம் எல்கேஜிக்கு. அப்ப இன்னும் திருந்தாத முட்டாள்களாக நீங்கள் இருக்கிறீர்களே அப்படிங்கிறது ஒருத்தர் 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 செய்ததுக்காக அதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா அவ்வளவு இது இன்னைக்கு காலையில பாக்குறேன், நைட்டு பார்க்கல, காலையில பாக்குறேன். உனக்கு ஜோதிடம் சொல்ல தெரியாது, நான் ஒரு டுபாக்குரா. ஏண்டா நானாடா டுபாக்குரு? என் இடத்த வந்து பாரு, என் வீட்டை வந்து பாரு, என் தோட்டத்தை வந்து பாரு, நான் வச்சிருக்கிற கடவுளை வந்து சாமி பிள்ளையார் கோயிலை பாரு. நீ அந்த இடத்த விட்டு போகிறதுக்கே சங்கம் போக மாட்டேன். என்ன செய்வது தெரியுமா? ஐயா நீங்க கொஞ்ச நாள் இருந்து கிடட்டுமா அப்படிம்ப. அப்படித்தான் இந்த ஜோதிடத்தின் மூலமாக நான் சாதித்தது இதுதான். இன்னைக்கும் வந்து ஜோதிடம் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. உன்ன மாதிரி பிச்சைக்காரன்லாம் வரும்போது வந்து எனக்கு பிச்சைக்காரனை பார்த்தா பிடிக்காது. என்ன வேணும்னு கேட்கணும். எவ்வளோயா வேணும் கொடுங்கய்யா, நான் நல்லா இருக்கணும்யா அப்படின்னு சொல்லு. அதை நீ வளர்ச்சிக்கு அறிவது. நான் பிச்சை எடுக்கிறேன், நான் பிச்சை எடுக்கிறேன், நான் பிச்சை எடுக்கிறேன்னு உனக்கெல்லாம் தர முடியாது.
படிப்புன்னா அவ்வளோ ஈஸியா? அதனால இதை ஏன்னா இந்த ஆதங்கத்தை சொன்னா நம்மள நிறைய பேர் அந்த மாதிரி மனோநிலை இருக்கிறவங்க திருந்திக்கிடுவீங்க. அவனுக்கு என்னைக்கு அவன் வாய் வைத்தானோ அன்னைக்கே அவனுக்கு சனியம் பிடிச்சிட்டான். அது அவனுடைய கர்மா, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மனிதன் வந்து அவனுடைய கர்மாவை வந்து பிறரை அவருடைய சேனல்ல வந்து துவேஷம் பண்ணுவதற்கு இவனுக்கு உரிமை கிடையாது. அவன் அந்த சேனலை விட்டு அடிச்சு துரத்தியாச்சு, அவ்வளவுதான். சேனல்ல வந்து அவன் திரும்ப வந்து அவன் என்ன கமெண்ட் பண்ணாலும் அதுல உள்ள வராது. அவன் வேணா அதை பார்த்துக்கலாம், ஒரு வியூவர்ஸா இருந்து பார்த்துக்கலாமே தவிர அவன் சப்ஸ்கிரைபர்ல இருந்து அவன் எப்படியுமே தூக்கிடுவான், அவன் திரும்பவும் வர முடியாது. இப்பேற்பட்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஓசிக்கு கேட்கறாயா? அப்ப இது என்ன வந்து தெருவில் கிடக்கிற மலம்னு நினைச்சியா கல்வி? ம் நம்ம வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் அதுவும் வேலை செய்யாது அப்படின்னு கூறி, கண்டிப்பாக யாரும் இந்த மாதிரி நிறைய ஜோதிட விஷயங்களை ரிசர்ச் பண்ணி பேசுவதற்கு யாரெல்லாம் கிடையாது. நம்ம பேசுறோம், ஏதாவது எதிர்பார்க்கிறோமா? கிடையெல்லாம் கிடையாது. அதனால இந்த மாதிரி உங்களுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தாறாவது நட்சத்திரமும் ராசி புள்ளிக்கு இருபத்தாறாவது நட்சத்திரம், ஏன்னா இந்த இதுல வந்து அது மறந்து போச்சு, இருபத்தாறாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களை அது வந்து கெடுக்காது. உங்களுக்கு சாதகமான ஆதிபத்தியமுடைய உங்களை உங்களை டென்ஷன் ஆக்காத ஒரு நபர்கள் வருவாங்க. உங்களை உங்களை அரவ உங்களை உங்களை பேஸ் பண்ணி உங்களை இது பண்றதுக்கு வருவாங்க. அதனால உங்களுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தாறாவது நட்சத்திரமும் உங்களுடைய ராசி புள்ளிக்கு இருபத்தாறாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகளை நீங்கள் தானம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற இடர்பாடுகள், பிரச்சனைகள், சங்கடங்கள், அன்றாட வாழ்க்கையில் இருக்கின்ற சில சங்கடங்கள் தீரும் என்று கூறி, நான் வேகமா பேசுறேன்னு யாரும் அர்த்தம்லாம் பட வேண்டாம். ஒன்றும் கமெண்ட்ல எல்லாம் எதுவும் நீங்க சொல்ல வேண்டாம். படிங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க, எல்லாரும் நல்லா வாழுங்க. இது என்னுடைய ஆசை. என்னை விட நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். மற்றபடி எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, நிறையா பார்த்துட்டேன். பார்த்து இன்னைக்கு நான் சந்தோஷமா தான் இருக்கேன். பேசும்போது கூட சந்தோஷமா தான் பேசுவேன். அதனால நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் குருவை பணியுங்கள். நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேர் தான் நாலு தூண்களாக இருந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்க முடியுமே தவிர, இதில் மாதாவையும் மதிக்க மாட்டேன், பிதாவையும் மதிக்க மாட்டேன், தெய்வத்தை போய் வந்து நான் பாட்டு கும்பிட்டுட்டே இருப்பேன். நான் ஊடால இருக்கிற இந்த லிங்க் கொடுக்குற ஒரு நபர் தான் முக்கியமான ஆள். தெய்வத்திடம் என்ன இருக்கு? இப்ப நான் சொல்றேன், சித்தர் வசிய மந்திரம் எனக்கு தெரியும், சித்தர் வசிய சக்கரம் எனக்கு தெரியும். அந்த சக்கரத்தின் மேல் எந்த சாமியை வைத்து கும்பிட வேண்டும் என்பது எனக்கு தெரியும்.
இது இது தெரிஞ்சா நீங்களும் உலகத்தில் பெரிய நபராக என்னை மாதிரியே நீங்க வரலாம். உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்கணும்ல. ஜாதகத்தை வெரிவேஷன் பண்ணும், அதுல வந்து எந்த சித்தருடைய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு லெவலெல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள். சித்தர் வசியம் என்பது ஈஸியான விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே பதினெட்டு பேர் தான் இருக்காங்க. பதினெட்டு பேருடைய சில பிரான்ச்சஸ் தான் அதற்கடுத்து வந்தவர்கள். வள்ளலார் வள்ளலார் முதல் கொண்டு ஒரு பிரான்ச்சஸ் தான். அவர் ஒரு சித்தரை பிடித்து தான் வந்திருப்பார். அவர் அந்த சித்தருடைய பிரான்ச்சஸ் தான். பத்தொன்பதாவது சித்தர் யாரும் இன்னும் உருவாகவில்லை. எல்லாரும் ஒருத்தரை பிடித்து ஒரு மரம், அந்த மரத்தில் இருக்கிற பிரான்ச்சஸா தான் இன்னைக்கு வந்து பதினெட்டு சித்தர்களுக்கு பிறகு வந்தவர்கள் இருக்கிறார்களே தவிர பத்தொன்பதாவது சித்தர்கள் வராது, அது நடக்காது. அப்படி ஒருத்தர் உருவாக முடியாது. இந்த பதினெட்டு பேர் தான், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான். இதை மாத்தி அவனுக்கு வருவதற்கு அப்படி ஒரு உலகம் இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.